நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் மாநில ஆலோசகர், வீர இந்து பேரமைப்பு மற்றும் முன்னாள் இராணுவ வீரரான திரு பாஸ்கரன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்
ஸோ வக்பு சட்டத்தில் உள்ள சிறப்புகள் என்னென்ன சார் இருக்கு?
சார். வக்பு சட்டத்தில் என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்க, வக்பு வாரியங்களை வந்து சீரமைக்கிறாங்க, பிரதிநிதித்துவத்தை வந்து விரிவுபடுத்துகிறாங்க, வக்பு சொத்துக்களை வந்து சரியான முறையில் பராமரிக்கிறதுக்கு உண்டானதை பண்ணியிருக்காங்க. நீதித்துறையில் வந்து மேற்பார்வை, அதாவது நீதித்துறை வந்து இந்த வக்பு வாரியத்தோட இதை வந்து மேற்பார்வை பண்ணுறதுக்கு உண்டான இதை கொண்டு வந்திருக்காங்க. எல்லாமே அதாவது இது வந்து முழுக்க முழுக்க இஸ்லாமிய மக்களுக்கு தான் நல்லது. ஏன்னா இஸ்லாமியர்களோட சொத்துக்களை வந்து வக்பு வாரியன்ற பேரில் ஒரு சில அமைப்பை சார்ந்தவங்க, ஒரு சில தலைவர்கள் அவங்க வந்து ஏமாற்றி வச்சுக்கிட்டு வக்பு வாரியம்னு சொல்லி ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க. அதை சீரமைக்கிறதுக்காக மத்திய அரசு நல்ல ஒரு திட்டமாக இதை கொண்டு வந்திருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ஓவைசின்னு சொல்லிட்டு ஒரு எம்பி, அவர் வந்து வக்பு வாரிய சொத்துக்களே வந்து கிட்டத்தட்ட மூவாயிரம் கோடி வச்சிருக்காருன்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த வக்பு வாரியத்தை வந்து மத்திய அரசு கொண்டு வந்ததை ஒரு சிலர் வந்து எதிர்க்கிறாங்களோ ஒழிய, அதுக்கு வந்து முஸ்லீம் அமைப்புகளே வந்து ஆதரவு கொடுத்துருக்காங்க. ஜைனுலாபுதீன் சொல்லி தமிழ் மாநில முஸ்லீம் லீக் தலைவர் அவர் வந்து கொடுத்துருக்காரு, ஷேக் தாவூத் கொடுத்துருக்காரு. இது மாதிரி ஒரு சில அமைப்பெல்லாம் வந்து ஆதரவு கொடுக்குறாங்க. ஒரு சிலர் வந்து பயந்துக்கிட்டு வெளியே சொல்லாம பயந்துக்கிட்டு எங்க நம்ம ஏதாவது நம்ம ஆதரவுன்னு சொன்னோம்னாக்க நமக்கு மற்றவங்களால ஆபத்து வந்துருமோன்றதுனால வெளியே சொல்ல பயந்துக்கிட்டு உள்ளுக்குள்ள ஆதரவு கொடுக்குறாங்க.
இப்போ வக்பு சட்டத்தில் பொறுத்த வரைக்கும் இஸ்லாமியர்களுக்கு இங்கே பாதுகாப்பு இல்லை சட்ட திருத்தம் மூலியமாக அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஒரு குற்றச்சாட்டு இருக்குல்ல சார்?
கிடையாதுங்களே, எப்படி இஸ்லாமியருக்கு பாதுகாப்பு இல்லாமல் போகும்? பாருங்க, கேரளா கவர்மெண்ட் வந்து இன்னைக்கு கம்யூனிஸ்ட் கவர்மெண்ட்டு அவங்களே எதிர்த்தாங்க, இன்னைக்கு அவங்களே ஆதரிக்கிறாங்க. கேரளாவில் எவ்வளோ இஸ்லாமியர் இருக்காங்க. அப்போ அதே மாதிரி தானங்க எல்லாமே. இஸ்லாமியர்களுக்கு வந்து பாதுகாப்பு இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. இஸ்லாமியர்களுக்கு முழுக்க முழுக்க பாதுகாப்பானது தான் இந்த சட்டம். இந்துக்களோட இஸ்லாமியர் தான் இது பாதுகாப்பு அடைகிறாங்க. ஏன்னா அவங்க பேரை சொல்லி இஸ்லாம் மதம்னு சொல்லி அவங்க பேரை சொல்லி தான் ஒரு சிலர் வந்து ஏமாத்திக்கிட்டு நான் வக்பு வாரிய தலைவர் அப்படின்னு வச்சுக்கிட்டு அவங்க குடும்பம் அவங்களோட வம்சாவளி தான் நல்லா இருக்கும் ஒழிய, ஏழை மக்கள் ஏழையாக தான் இஸ்லாமியர் இஸ்லாமியரும் ஏழையா இருக்கிறவங்க ஏழையாக தான் இன்னும் இருந்துகிட்டு இருக்காங்க.
இந்த வக்புன்றதை கொண்டு வந்தது காரணம் என்ன சார்? எதற்காக வந்துட்டு இப்போ சட்ட திருத்தம்லாம் வந்துட்டு அமலுக்கு வந்திருக்கு சார்?
சார், இது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, ஏற்கனவே வந்து இஸ்லாமியர்களோட சொத்துக்கள் பாகிஸ்தான் பிரிஞ்சு போகும்போது இஸ்லாமியர்களோட சொத்துக்கள்லாம் இருந்ததை ஒரு அமைப்பை ஏற்படுத்தி அதை பாதுகாக்கணுன்ற நல்ல நோக்கத்தோட செஞ்சது. அதை வந்து மற்ற சொத்துக்களையும் சேர்த்து, இப்போ நீங்கள் வந்து ஒரு அபார்ட்மெண்ட்ல நீங்கள் வந்து ஒரு வீடு வச்சிருக்கீங்க, ஒரு இஸ்லாமியர் அங்கே குடியிருக்காரு, அவர்கிட்ட நீங்கள் வாடகை கேட்குறீங்க, அவர் வாடகை கொடுக்கல, அந்த சொத்தை வந்து வக்பு வாரியத்துக்கிட்ட வந்து எழுதி கொடுத்துட்டாருன்னு வச்சுக்கோங்க, அந்த அபார்ட்மெண்ட்டே வக்பு வாரியத்துக்கு சொந்தமான்றாங்க. அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னாக்க திருச்சியில் திருச்செந்தூர்னு சொல்லி எங்கள் ஊர், அந்த கோயில் வந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு வருஷம் பழமையான சிவன் கோயில், சந்திரசேகர சுவாமி கோயில்னு சொல்லி ராஜராஜ சோழனால கட்டப்பட்ட கோயில் அது. அந்த கோயிலில் அப்போ நான் படிக்கும்போது அங்கே கோயில் உள்ள ஸ்கூலு, அந்த ஸ்கூலில் நான் படித்தவன் நான். அப்படியாப்பட்ட அந்த கோயிலே வந்து அந்த கிராமமே வந்து வக்பு வாரியத்துக்கு சொந்தன்றாங்க. ராஜகோபால்னு ஒருத்தர், அவரு தன்னோட பொண்ணோட கல்யாணத்துக்காக தன்னோட பாட்டன் தாத்தாவோட நிலத்தை வந்து விற்க போறாரு. அப்போ என்ன சொல்றாங்க, இது இந்த கிராமமே வந்து வக்பு வாரியத்துக்கு சொந்தம், நீங்க வக்பு வாரியத்தில் போய் லெட்டர் வாங்கிட்டு வாங்கன்றாங்க. வக்பு வாரியத்துக்கு போனால் என்ன பண்றாங்க அவங்க, நீங்க ட்ரிபுனலுக்கு போங்கன்றாங்க. இங்க இருக்கிற வக்பு வாரியத்தோட தலைவரோட சொந்தக்காரவங்க தானே அங்கேயும் இருக்காங்க. அப்புறம் இவருக்கு மட்டும் எப்படி நியாயம் கிடைக்கும்? அதனால தான் இந்த மாதிரி பாதிக்கப்பட்டவங்க நிறைய பேர் எல்லாம் பெட்டிஷன் கொடுத்து கேஸ் போட்டதில், அதாவது சுமார் பன்னெண்டு பன்னெண்டாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு வக்ஃப் போர்டோட கேஸு பெண்டிங்கில் இருக்குங்க. அதில் வந்து ட்ரிபுனலில் இருக்கிறது மட்டும் தனியாக பத்தொம்போதாயிரத்தி இரநூத்தி எழுபது கேஸு ட்ரிபுனலில் இருக்குங்க. இதெல்லாம் நியாயம் கிடைக்கல. மக்கள் என்ன waqfboard கிட்ட கொடுத்துட்டு இவங்கெல்லாம் சாவுறதா? அதனால தான் மத்திய அரசு வந்து நல்ல திட்டத்தை இதை கொண்டு வந்திருக்குங்க.
சார், இப்போ வக்பு வந்துட்டு இஸ்லாமியர்களுக்கு வந்துட்டு இந்த வக்பு சட்ட திருத்தம் வந்துட்டு எப்படி பார்க்குறாங்க சார்? இஸ்லாமியர்களை பொறுத்த வரைக்கும் நல்ல விதமாக பார்க்குறாங்களா இல்லை வந்துட்டு எதிர்க்கிறாங்களா சார் இஸ்லாமியர்கள்? ஏன்னா அரசியல் கட்சி தான் வந்துட்டு இங்கே எதிர்க்க செய்கிறாங்க. அப்போ இஸ்லாமியர்களோட மனநிலை எப்படி இருக்கு சார்?
சார், இஸ்லாமியர்கள்லாம் எல்லாமே யாரும் கெட்டவங்க கிடையாது, எல்லாமே நல்லவங்க தான். எல்லாம் நல்ல நோக்கத்தோடு செய்கிறத நினச்சி தான் நல்லா தான் நினைக்கிறாங்க. ஆனால் ஒரு சில அரசியல் கட்சிகள் தங்களோட சுயலாபத்துக்காக அங்கே வந்து பிரிவினையை தூண்டி விட்டு தங்களோட சுய லாபத்துக்காக அவங்கள வந்து திசை திருப்புறாங்க. பார்த்தீங்கன்னா அதுலேயே இருக்க இஸ்லாமிய அமைப்பெல்லாம் நிறைய பேர் ஆதரவு தெரிவிச்சிருக்காங்களே. இப்போ
சார், இப்போ திருச்செந்துறை நீங்கள் வந்துட்டு சொன்னீங்க, திருச்செந்துறை வந்துட்டு மொத்தமே வந்துட்டு ஒரு கிராமமே வந்துட்டு வக்புக்கு கீழே வருது அப்படின்ற மாதிரி. இப்போ அதற்கான தீர்வு என்ன சார்? அங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுடைய மனநிலை எப்படி சார் இருக்கு?
திருச்செந்தூரை வந்து இப்போ மத்திய அரசு தீர்வு கொண்டு வந்தோன்னே எல்லாமே யாருமே ஒன்றும் போராட்டம்லாம் பண்ணலையே. அரசியல் கட்சி தானேங்க போராட்டம் பண்ணுது. இஸ்லாமியர்கள் யாருங்க போராட்டம் பண்ணாங்க தமிழ்நாட்டில்? வக்பு வாரிய சட்டத்தை எதிர்த்து யாருமே போராட்டம் பண்ணல. எல்லா மக்களுக்கும் எல்லாமே நல்லது தெரியுது. அரசியல் கட்சிகளை பிரிவினையை தூண்டி விடுறாங்க, அவ்வளோதானே ஒழிய இது வந்து மக்களுங்களுக்குள்ள இந்து முஸ்லீமுன்ற ஒரு வேற்றுமை இல்லாமல் எல்லாம் நாங்கள் சகோதரத்துவத்தோட தான் பழகிக்கிட்டு இருக்கோம்.
வக்புக்கு கீழே வரக்கூடிய அந்த வருமானம்ன்றதை பார்த்தீங்கன்னா இஸ்லாமியர்களுக்கு வந்துட்டு முறையாக சென்றடையுதுன்னு நினைக்கிறீங்களா சார்?
இல்லைங்க, வக்புவோட வருமானமே வந்து பதினாலாயிரம் கோடி வருமானம் வர வேண்டிய இடத்துல வந்து வெறும் நானூறு கோடி தான் வருமானம் வந்திருக்கு. அப்போ அந்த மற்ற பணம் என்னாச்சு? அந்த வக்பு வாரிய தலைவர்னு சொல்லிட்டு இருக்கவங்க அவங்க வந்து அவங்க குடும்பத்துக்கு அவங்க சொந்த பந்தத்துக்கு அவங்க தான் வளர்றாங்களே ஒழிய ஏழை இஸ்லாமியர் இன்னும் வந்து ஏழையாக தான் இருக்காங்க.
ஸோ இப்போ வக்பு சட்டம் எதற்காக இங்கே இந்தியாவில் கொண்டு வரப்பட்டுச்சு? அது யார் மூலியமாக கொண்டு வரப்பட்டது? இப்போ எதற்காக ஒருவருடைய நிலையம் பார்த்தீங்கன்னா அது வக்பு கீழே அப்படின்றது எதை வச்சு உறுதிப்படுத்துறாங்க சார்?
சார், வக்பு சட்டம் அப்படின்னு வந்து மத்திய அரசு கொண்டாந்ததுன்னா பலதரப்பட்ட புகார்கள் அடிப்படையில் தான் அவங்க வந்து கொண்டு வந்தாங்க. நாட்டு மக்களிடத்துல வந்து ஒரு சகோதரத்துவத்தை ஏற்படுத்தணும், பிரிவினை சக்திகளை வந்து ஒடுக்கணும், மக்களுக்கு நல்லது செய்யணும், மக்கள் இதனால் வந்து பயன்பெறணும் அப்படின்ற ஒரே நல்ல நோக்கத்தோட மத்திய அரசு இந்த திட்டத்தை கொண்டு வந்திருக்குங்க. இதில் எந்த விதமான ஒரு ஏற்றத்தாழ்வும் கிடையாதுங்க.
இருக்கிற அனைத்து துறையோட சொத்துக்களை தாண்டி பார்த்தீங்கன்னா வக்பு வாரியத்தில் இருக்கக்கூடிய சொத்துக்கள் தான் அதிகமாக இருக்குன்ற தகவல் அடிப்படையில் பார்க்க முடிகிறது சார். அந்த சொத்துக்கள் வரக்கூடிய வருமானம் இப்போ யாருக்கு தாங்க போகுதுன்னு நினைக்கிறீங்க சார்?
இதுவரையிலும் வந்து வக்பு வாரியத்தோட சொத்துக்கள் வந்து அது அங்கே இருக்க தலைவர்களுக்கு தான் போயிட்டு இருந்ததுங்க. இந்தியாவில் வந்து இராணுவம், ரயில்வே துறைக்கு அடுத்ததாக வக்பு வாரியத்துக்கு தான் வந்து அதிகமான சொத்துக்கள் இருந்திருக்கு. இப்போ இது வந்து சீரமைச்சிருக்காங்க, வேற ஒன்றும் கிடையாது. மறு சீரமைச்சிருக்காங்க. வக்பு வாரியத்தை வந்து சீரமைச்சு கொண்டு வராங்க, நல்ல நிலைமைக்கு கொண்டு வராங்க. இதனால் மக்கள் தான் பயன்படுவாங்க. மக்கள் பயன்படக்கூடிய அளவுக்கு தான் வந்து மத்திய அரசு வந்து ஒரு நல்ல திட்டத்தை கொண்டு வந்திருக்குங்க. அது
இங்கே வக்பு சட்டத்தை வந்துட்டு திருத்தத்தை எதிர்க்கப்பட வேண்டியதில்லை, அது முழுமையாக வந்து திரும்ப பெற வேண்டும் மத்திய அரசு அப்படின்ற ஒரு கோரிக்கை வந்துட்டு வைக்கிறாங்களா சார் அரசியல் கட்சியினர் வந்துட்டு?
அரசு சார், அரசியல் பண்றதுக்கு எதை வேணாலும் பேசுவாங்க சார். மத்திய அரசு கொண்டு வந்த நல்ல திட்டத்தை வந்து இவங்க இது மாதிரி பண்ணினாதான் அவங்க அரசியல் கட்சி அவங்க கட்சி வளரும். அதுக்காக அவங்க அரசியலுக்காக எது வேணாலும் பேசுவாங்க. அதெல்லாம் வந்து ஒரு பொருட்டாக எடுத்துக்கிட்டு தான் நம்ம மக்களோட நிலைமை என்ன ஆகுறது? இன்னைக்கு வந்து இப்போ லோக்சபா ராஜ்யசபாவில் பாஸ் ஆகி ஜனாதிபதி அவங்களே கையெழுத்து போட்டிருக்காங்க. இந்த கேரளா கவர்மெண்ட்டு முதல் எடுத்தோன்னே அமுல்படுத்துது. அப்படி இருக்கும்போது மற்ற அரசியல் கட்சியெல்லாம் வந்து தன்னோட சுய லாபத்துக்காக, தன்னோட அரசியல் லாபத்துக்காக அவங்க செய்யக்கூடிய செயல் இது. அதனால் மக்களுக்கு வந்து அரசியல் கட்சி செய்யக்கூடிய செயலுக்கு வந்து மக்கள் இன்னும் பாதிக்கப்படுவாங்களோ ஒழிய ஒன்றும் கிடையாது. மத்திய அரசு கொண்டு வந்த இந்த திட்டத்தினால தான் மக்கள் நலம் பெறுவாங்கன்னு என்னோட எண்ணம்.
ஸோ வக்பு வாரிய சட்ட திருத்தத்தில் முஸ்லீம் அல்லாத ஒருவர் வந்துட்டு இந்த வக்பு வாரியத்துக்குள்ள இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்திருக்காங்களா சார்? இது வந்துட்டு தேவையில்லாத குழப்பம் ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுகிறது.
அதெல்லாம் ஒன்றும் குழப்பம் ஏற்படுத்தாத. ஏன் இப்போ இந்து அறநிலைத்துறையில் கிறிஸ்டின் கிடையாதா? கிறிஸ்டின் அதிகாரி கிடையாதா? அது மாதிரி கொண்டு வந்துறதுல என்ன தப்பு இருக்கு? அப்புறம் ஒன்றா மாமா மச்சான்னு பழகுறாங்க. அப்புறம் ஒருத்தருக்கு ஒருத்தர் இந்து கோயிலுக்கு கூட முஸ்லீம் வராங்க, முஸ்லீம் தர்காவுக்கு கூட இந்துக்கள் போகிறாங்க, போய் மந்திரிச்சிட்டு வராங்க. அப்படி இருக்கும்போது ஏன் செய்யக்கூடாது?
ஆ இப்போ வக்ஃபு வாரிய சட்ட திருத்தத்துல பொறுத்தவரைக்கும் மாவட்ட ஆட்சியருக்கு உரிமைன்றது கொண்டு வந்திருக்காங்களா சார்? இது எப்படி சார் பார்க்குறீங்க?
ஆமாங்க, மாவட்ட நிர்வாக அதிகாரி மாவட்ட ஆட்சியர் தான். ஏன் அவருக்கு அவர்கிட்ட இது லாண்ட் ஆர்டர் இருக்கும்போது ஏன் அவர்கிட்ட வந்து இதை கொடுக்கக்கூடாது? அவர் பார்த்து ஒரு தீர்வு சொல்லட்டும். அவங்கவுங்க கையில் எடுத்துட்டு தீர்ப்பு சொல்லுறதுக்கு ஒரு மாவட்ட ஆட்சியர் அவரே பார்த்து தீர்ப்பு சொல்லிட்டு போயிடுவாரு. அதனால தான் மாவட்ட ஆட்சியருக்கு அந்த பவரை கொடுக்குறாங்க.
வக்ஃபு மசோதா வந்து நிறைவேற்றப்பட்டதன் நோக்கம் என்னவா சார் இருக்கும்?
நோக்கம் நல்லது. அதான் பொதுமக்களை வந்து பயனடையணும், நல்ல நிலைமைக்கு கொண்டு வரணும். மத அதாவது நீ ஒரு மதம் நான் ஒரு மதம்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை சச்சரவு இல்லாமல் ஏழை மக்கள் வந்து நல்ல விதமாக பயனடையணுன்ற ஒரே நல்ல நோக்கத்தோடு கொண்டு வரப்பட்ட திட்டங்க அது.
தொடர்ந்து இணைந்து பேசுவோம். தகவல் கொடுத்தமைக்கு நன்றிங்க சார்.
நன்றி. ஜெய்ஹிந்த் சார்.